Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாலு இருபத்தி அஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி அறுபத்தி நாலாவது ரூபாவோட கெஸிங் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோ போட்டு ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு மாதம் ஆயிடுச்சு. ஸோ இந்த இயர் இருபத்தி அஞ்சில் வந்து இப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ போடுறோம். ஸோ வீடியோ போடாததுக்கு நிறையா ரீசன்ஸ் இருக்குது, கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம், அதனால வீடியோ போட முடியல. ஸோ கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ப்ளஸ் கொஞ்சம் வேலைகள் நிறையா இருந்தனால போட முடியாமல் போயிடுச்சு. ஸோ இனிமேல் வந்து நம்ம ரெகுலராக வந்து வீடியோ டெய்லி போட்டுருவோம். ஸோ ஆல்ரெடி நிறைய டைம் சொல்லியிருக்கேன் போடுறேன்னு சொல்லி, ஆனால் போட முடியல. ஸோ இனிமேல் போட்டுருவோம் கண்டிப்பாக. ஸோ ஆல்ரெடி சப்போர்ட் பண்ணியிருக்கேன், நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க இப்போ வரையும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்ரீ சக்தி நானூற்றி அறுபத்தி நாலு. ஸோ போர்டு நம்பர்ஸ் வந்து இந்த மாதிரி வர சான்சஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஏ போர்டில் பார்த்தோம் அப்படின்னா நைன் ஒன்று மூணு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பி போர்டில் பார்த்தோம்னா ஒன்று எட்டு நாலு. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோம்னா ரெண்டு ஏழு எட்டு. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸிங் அந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகும் எந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்போல்லாம் நான் கொடுத்துருக்க போர்டே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் இந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம வந்து டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ நம்ம லாங் லாங் டேஸாக பார்த்தீங்கன்னா வீடியோ போடல. ஸோ கண்டிப்பாக டெய்லி வீடியோ வந்து நான் போட்டுறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வின்னிங் ட்ரிக்கர்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்னென்னா, ஸோ கேரளா மற்றும் டியர். ஸோ நம்ம தான் புக்கிங் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ கேரளா டியர் ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா four digit, three digit, single digit, two digit. So நாலுமே பார்த்தீங்கன்னா புக்கிங் வந்து எடுக்கிறோம் ரெண்டுக்குமே. ஸோ டியருக்கும் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஃபோர் டிஜிட் புக்கிங் வந்து இருக்குது. ஸோ யாருக்காவது கேரளா டியர் புக்கிங் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். ஸோ கால் மோஸ்ட்டாக பண்ணாதீங்க, மேக்ஸிமம் நான் கால் எடுக்க மாட்டேன். ஸோ சில டைம் வந்து கொஞ்சம் ஒர்க்கில் இருக்கனால அதனால் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ புக்கிங் அமௌண்ட் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். ஸோ நம்மள்ட்ட ரொம்பவே கம்மியாக இருக்கும். வின்னிங் அமௌண்ட் வந்து ரொம்ப அதிகமாகவே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ மற்ற ஏஜென்சி கம்பேர் பண்ணும்போது. ஸோ யாருக்காவது வந்து கேரளா டியர் புக் பண்ணால் நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ரெண்டு ஏழு எட்டு. ஸோ ஒன்று ரெண்டு ஏழு எட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆல் போர்டு நம்பர் பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது ஸோ நாலு. ஸோ நம்ம எப்பவுமே சொல்கிறப்ப நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பர் அப்படின்னா இந்த ஆறு நம்பர் தான். ஸோ நம்ம வந்து ரெகுலராக வின்னிங்ஸ் கொடுத்துருந்து அந்த ஆறு நம்பர்ல தான் கொடுத்துட்டு இருந்திருக்கோம் நிறைய டைமு. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதனால் இந்த ஆறு நம்பர் வந்து எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு இதுலேருந்தே நாளைக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரொம்ப நம்ம ஃபோக்கஸ் பண்ணி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். தெரிஞ்சிருந்திருக்கும், வீடியோ ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ புதுசாக பார்க்குறவங்க இந்த ஆறு நம்பர்ஸ் வந்து எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்டோ சிங்கிள் டிஜிட்டோ இல்லாட்டி ஆல் போர்டோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா இப்போ தொண்ணூற்றி ரெண்டு பதினேழு எண்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்று இந்த மாதிரி டூ டிஜிட் ட்ரை பண்ணலாம். த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, ஸோ நூற்றி எழுபத்தி எட்டு, இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் நம்பர்ஸ் வந்து வச்சு டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்கள் கெஸிங்கில் ஃபோர் டிஜிட் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஃபோர் டிஜிட் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து டூ டிஜிட்ஸ் பார்ப்போம், ஏபிபிசிசி பார்ப்போம். ஸோ ஏபிபிசிசி பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, தொண்ணூற்றி நாலு, பதிமூணு, நாற்பத்தி எட்டு, தொண்ணூற்றி ஒன்று, இருபத்தி ஏழு. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க டூ டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த டூ டிஜிட் ட்ரை பண்ணி இப்படியே ட்ரை பண்ண ட்ரை பண்ணலாம், இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறதுலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ இருபத்தி ஒன்று அப்படின்னா பன்னெண்டு, பதிமூணு, முப்பத்தி ஒன்று, நாற்பத்தி எட்டுனா எண்பத்தி ஏழு, ஸோ தொண்ணூற்றி ஒன்றா இருபத்தி ஏழு, அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நீங்கள் இந்த டூ டிஜிட்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து த்ரீ டிஜிட்ஸ் பார்ப்போம். ஸோ த்ரீ டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, நூற்றி எண்பத்தி ஏழு, முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, எழுநூற்றி பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு, நானூற்றி இருபத்தி ஒன்று, எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. ஸோ என்னோட கெஸிங்காக இருக்க த்ரீ டிஜிட் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம எப்போதும் சொல்கிற மாதிரி நம்ம த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறோம். எப்போதுமே அந்த பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்லை. உங்கள் கெஸிங் எது மேட்ச் ஆகும் அதை மட்டும் பாக்ஸ் ட்ரை பண்ணாலே போதும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம அதை விட்டு சொல்லும்போது இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் ஆல் board வந்து எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் பழைய வீடியோ பார்த்ததே தெரிஞ்சிருந்திருக்கும். ஸோ பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து டெய்லியுமே வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து ஆல் போர்டில் தான் உங்களுக்கு வின்னிங் வந்துட்டே இருந்திருக்கும். ஸோ பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் புதுசாக பார்க்குறவங்க. ஸோ இப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஸோ நெக்ஸ்ட் இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் அடுத்த போர்டு நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கு கேரளா டியர் புக் பண்ண உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ போட மாட்டதுக்கு ஸோ சாரி. ஸோ கண்டிப்பாக வந்து நான் வந்து டெய்லி வீடியோ போட்டுறேன். கொஞ்சம் பர்சனலாக கொஞ்சம் ஒர்க்னால போட முடியல. ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக ரெகுலராக வீடியோ போடுறேன். ஸோ மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட நாளைக்கு பார்க்கலாம்.